Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் தான் காட்டியிருக்காங்க. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல பொம்மை டாஸ்க் தான் நடக்க போகுது. ஆனா இந்த promo ல பாக்குற பொம்மை டாஸ்க்லாம் பார்க்கும்போது லேய் இந்த அளவாட கஷ்டத்துல இருக்கீங்க. அதாவது இந்த டாஸ்க்லாம் சீசன் 6ல வேற லெவல்ல இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா தனலட்சுமி அசீம் சண்டையா இருக்கட்டும், அதே மாதிரியே அசீம் விக்ரம் சண்டையா இருக்கட்டும், அதெல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா இந்த சீசனுக்கு இவனுக்கு போட்டிருக்கிற செட்டப் பார்த்தாலே லே இது என்னடா ஒண்ணுமே பண்ணலையாடா, ஒண்ணுமே பண்ணலங்க. அதாவது ஒரு பால் பெட்டியில் வச்சிருக்காங்க, அதுக்குள்ள பொம்மையெல்லாம் அந்த பாலுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க. போட்டியாளர்களை பொறுத்தளவுல அதுல இருந்து அவங்களோட பொம்மை இல்லாம வேற யார் பொம்மையாவது எடுத்துட்டு போய் டால் ஹவுஸ்ல இருக்கிற ஸ்லாட்ல கொண்டு போய் வைக்கணும். யாரோட பொம்மைக்கு டால் ஹவுஸ்ல ஸ்லாட் கிடைக்கலையோ அந்த பொம்மையில யாரோட பேர் இருக்குதோ அவங்க விளையாட்டுல இருந்து வெளியேற்றப்படுவாங்க. ரூல்ஸ் எல்லாமே எல்லா சீசன்லயும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனா இன்னைக்கு நடக்கிற டாஸ்க்கை பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து அவங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. வேற யாருங்க, எப்பவுமே இருக்கிற அதே கூட்டணி தான். ஜாக்லின், ரயான், சௌந்தர்யா, ரஞ்சித் இந்த 4 பேருமே ஒரு அணியா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. ரஞ்சித் கையில தர்ஷிகாவோட பொம்மை இருக்குது. ஜாக்லின் வந்து இடையில பொம்மைகள்லாம் மாத்துறாங்க. இதெல்லாமே அன்ஃபேர் தான். அதாவது பொம்மையை தேடும் போது அவங்க கையில யார் பொம்மை கிடைக்குதோ அதை தான் கொண்டு வைக்கணும். ஆனா இவங்க பேசி வச்சுதான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதனால சலசலப்புகள் வருது. அந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல கேம் ஆட முடிஞ்சா ஆடணும், இப்படி கேவலமா ஆடுறதுக்கு பதிலா நீங்க எல்லாம் வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி செம கோவத்துல கத்திட்டு போறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விஷாலை பொறுத்தளவு நான் முத்துக்குமாரன் அவுட் ஆக்க போறேங்கிறாரு. முத்துக்குமரன் வந்து விஷாலோட பொம்மைங்கடா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. மேபி அடுத்த promo ல விஷால் முத்துக்குமரன் பிரச்சனை வருதா அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Vijay Tv பார்க்கும்போது பரிதாபமா இருக்குங்க. எவ்வளவு ஃபேமஸான பொம்மை டாஸ்க்கை இவ்வளவு சிம்பிளா கொண்டு வந்து வச்சு நம்மளை கடுப்பேத்துறானுங்க. சீசன் தான் மொக்கன்னு பார்த்தா கொடுக்கப்படுற டாஸ்க்கு அதை விட முக்கியம் இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனோட பொம்மை டாஸ்க் செட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.